வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன், வணங்குகின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். நாம் திருமணம் செய்வது நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை நமக்கு மேலும் செல்வப் பெருக்கினை ஏற்படுத்த வேண்டும், வருமானத்தை உயர்த்த வேண்டும், மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும், முன்னேற்றத்தை கொடுக்க வேண்டும், வாழ்க்கை வளமாக இருக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்ப்பது உண்டு. வேலை செய்யக்கூடிய அன்பர்கள் நல்ல வேலையிலே, நல்ல உத்தியோகத்திலே, நல்ல வருமானத்தோடு உயர்ந்த பதவியிலே இருக்கக்கூடியவர்கள் அந்த பதவிக்காக அந்த பதவியில் உள்ளவர் நமக்கு மாப்பிள்ளையாக வருகிறார் அல்லது பெண்ணாக வருகிறாள், மணமகளாக வருகிறாள் என்று பார்த்து அந்த வரக்கூடிய வாழ்க்கை துணைக்காக வரதட்சணை என்ற பெயரிலே பலவிதமான பொருள்கள், கார், பங்களா என்று வாங்குவது உண்டு. ஆனால் சில நபருக்கு பெண் வரும்பொழுதே, வீட்டிற்கு வருகின்ற பொழுதே பலவிதமான செல்வங்களையும் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வர வேண்டும் என்றுதான் எல்லோரும் எதிர்பார்ப்பது உண்டு. ஆனால் சிலருக்கு அது மாறுபாடாக அமைந்து விடுகின்றது. அந்த மணப்பெண்ணோ அல்லது கணவனோ தனக்கு வாழ்க்கை துணையாக அமைந்த பிறகு அந்த வாழ்க்கை துணையினாலே அவரால் அவர் நிமித்தம் பலவிதமான தேவையற்ற எதிர்பாராத செலவுகளுக்கு ஆளாவதும் உண்டு. அந்த வாழ்க்கை துணை நோயாளியாக அமைவதும் உண்டு. அவ்வாறு அமைந்துவிட்டால் அதை விட பெரிய துரதிர்ஷ்டம் எதுவும் இல்லை. ஒருவர் ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடம் என்பது கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், களத்திர ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். அந்த 7ஆம் இடத்திலிருந்து லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்பது அந்த 7ஆம் இடத்திற்கு 6ஆம் இடமாகும். அந்த 7ஆம் இடத்திற்கு 6ஆம் இடம் 12ஆம் இடம். அந்த 12ஆம் இடம் அந்த லக்னத்திற்கே விரயஸ்தானமாகும். ஆகவே அந்த 7ஆம் இடத்திற்கு அதிபதியானவன் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பலவிதமான செலவுகளும் ஏற்படும். அந்த வாழ்க்கை துணையும் நோய்வாய்ப்பட்டவராக இருப்பார். அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 7ஆம் இடமாகிய துலாத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த மேஷம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்திலிருந்து விட்டால், மேஷம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பலவிதமான செலவுகள் ஏற்படும். அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருப்பார்.
அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய விருச்சிகத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால், ரிஷபம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்தால் அது சொந்த வீடுதான் என்றாலும் கூட அந்த ஜாதகருக்கு ஏழுக்குடியவன் செவ்வாய் 12இலே அமைந்து விட்டால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையில் அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பலவிதமான செலவுகள் ஏற்படும். அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய தனுசுக்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படும். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய மகரத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய கும்பத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் அந்த சிம்மம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய மீனத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் அந்த கன்னி லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை அவரால் பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய மேஷத்திற்கு அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அந்த துலாம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்திலிருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய ரிஷபத்திற்கு அதிபதியாகிய சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்திலிருந்து விட்டால் அது அவருக்கு சொந்த வீடுதான் என்றாலும் கூட அந்த ஏழுக்குடையவன் 12இல் இருக்கின்றான் என்ற காரணத்தினாலே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே 12ஆம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அவருக்கு பாதியளவு ஓரளவு அந்த வாழ்க்கை துணையினாலே செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய மிதுனத்திற்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்திலிருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம்.
இவ்வாறாக ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடமாகிய தனுசுவில் இருந்து விட்டால், அதாவது மகரம் லக்னத்திலும் ஒருவர் மார்கழி மாதத்திலே ஒருவர் மகரம் லக்னத்திலே பிறந்திருந்தால் அந்த மகரம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய கடகத்திற்கு அதிபதியாக சந்திர பகவான் அந்த மகரம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருக்கின்றார் என்பதனாலே அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையில் அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அவர் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே மகரத்தில் இருந்தால், அதாவது ஒருவர் தை மாதத்திலே கும்பம் லக்னத்தில் பிறந்திருந்தால் அந்த கும்பம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய சிம்மத்திற்கு அதிபதியாகிய சூரிய பகவான் அந்த கும்பம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே இருக்கிறார் என்பதனாலே அந்த தை மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அவருக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு 7ஆம் இடமாகிய கன்னிக்கு அதிபதியாகிய புத பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து 12ஆம் இடத்தில் இருந்தால், மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே பலவிதமான செலவுகள் ஏற்படலாம். மேலும் அந்த வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டவராகவும் இருக்கலாம் என்பதாகும். கன்னி லக்னத்திற்கு மீனம் லக்னத்திற்கு 12ஆம் இடத்திலே புத பகவான் இருந்தால், இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு 7ஆம் இடத்துக்கு அதிபதியவன் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் 7ஆம் இடம், அந்த 7ஆம் இடத்திற்கு அதிபதியார், அந்த அதிபதி அந்த லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணையினாலே அந்த ஜாதகருக்கு பலவிதமான செலவுகள் ஏற்படும். மேலும் அந்த ஜாதகரும் நோய்வாய்ப்பட்டவராக இருக்கலாம் என்பதாகும் என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.